அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வரப்போகின்ற டிசம்பர் பதிமூன்றாம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா திரு கார்த்திகை தீப திருநாளானது வருகிறது. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால் இந்த மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. ஒரு திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்க போகின்றதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, இவர்கள் எந்த மாதிரியான சவால்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா தீப திருநாள் மட்டும் கிடையாது, இன்னும் கூடுதல் சிறப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் ரொம்பவுமே வந்து சிறப்புக்குரிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கைகள் ஏற்படுவது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப ஒளி எப்படி பிரகாசமாக எரிகிறதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாசமான ஒரு நிகழ்வானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேரங்களானது கூடி வரணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அண்ணாமலையாரை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான ஒரு மாற்றங்களானது ஏற்படும். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தீப திருநாளுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் சந்திக்க போகின்றார்கள் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷமும் கிருத்திகையும் சேர்ந்து வருவதனால இன்னும் கூடுதல் சிறப்புகள் பெற்றுள்ளன. ஸோ அதனால் அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் எப்படிலாம் நீங்கள் பூஜை வழிபாடுகளை செய்வீங்களோ அந்த பூஜைகள்லாம் தவறாமல் வந்து செய்துக்கோங்க. முருகனுடைய வழிபாடையும் வந்து செய்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரதோஷத்து அன்று வந்து பார்த்திங்கன்னா சிவன் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பழக்கங்கள் இருந்தது அப்படின்னாலும் அந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உற்சாகத்தையும் ஒரு மாற்றத்தையும் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. புதிய உறவுகள் மற்றும் தொழில்முறை முயற்சிகளை ஆராய உங்களுடைய ஆர்வத்தை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய ஆற்றலையும் வாய்ப்பையும் தருகிறது. நீங்கள் மற்றவர்களுடன் இணைவதற்கும் வேலையில் புதுமைப்படுத்துவதற்கும் உங்களுடைய நிதிகளை வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பதற்கும் இது சரியான நேரங்கள். செயல்பாடு மற்றும் ஓய்வை சமநிலைப்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா துடிப்பாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். மேலுமே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழப்பங்களானது நீங்கி மனதில் ஒரு தெளிவானது உண்டாகும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க.
வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படும். வியாபாரத்திலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். உழைப்பும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகங்களானது இருக்கும். பணவரவானது உங்களுக்கு தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையும் அலைச்சல் வெற்றியை கொடுக்கும். அதேபோல் பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. அரசாங்க அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய வீண் பேச்சால மன வருத்தங்களானது ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்கும். வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை கொடுக்குங்க. அதேபோல் உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது கவனங்கள் தேவை. பெண்களுக்கு குழப்பங்களானது நீங்கி மனதில் தெளிவானது உண்டாகும். எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதங்களானது ஏற்படலாம். வீண் பயங்களானது ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்கும். அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்களானது வரலாங்க. எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகளானது வரலாங்க. சிலர் வெளியூர் பயணம் செல்வார்கள். எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது கவனங்கள் தேவை. மனதில் தெம்பானது உண்டாகும். மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மாணவர்களுக்குமே முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது. மேலுமே உங்களுக்கு தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணங்களானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகளானது வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபங்களானது கிடைக்குங்க. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும் போது கவனங்கள் தேவை. தற்போது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவையும் உண்பீர்கள். அதே போல் எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா காரிய வெற்றியானது உண்டாகும். பணவரவும் ஏற்படுங்க. கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகளானது உண்டாகும். மேலுமே இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்திருந்த தனலாபம், தேக ஆரோக்கியத்தில் நன்மை, தாய்வழி உறவினர்களுடன் இருந்த சுமூக நிலைமை என அனைத்துமே நல்ல ஒரு பலன்களும் அப்படியே நடக்கும். எந்த இடத்திற்கு சென்றாலுமே ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருந்தது அல்லவா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இனி நல்ல நிலையுமே வந்து மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையானது அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சொன்ன நேரத்தில் உங்களால் இனி வந்து பார்த்திங்கன்னா செல்ல முடியும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரத்தினுடைய மூலமாக லாபங்களானது கிடைக்குங்க. அதேபோல் சந்தான பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். தெய்வ யாத்திரை, புனித ஸ்தலங்களுக்கு செல்வது போன்ற எல்லா நல்ல விஷயங்களுமே நடக்குங்க. முன்னோர்களை வழிபட மறக்க வேண்டாம். கோபங்கள் கூடவே கூடாது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணி செய்யக்கூடிய இடத்தில் எச்சரிக்கையானது வந்து தேவைங்க. சிலருக்கு பணியினுடைய காரணமாக வெளிநாடு அயலூர் செல்ல வேண்டியதாகவும் இருக்கும். தொழில் செய்பவர்கள் லாபகரமான முதலீடுகள் செய்ய தயங்க வேண்டாம். எந்த ஒரு முதலீடுகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலம் செய்யாமல் நீண்ட காலமாக வந்து செய்யுங்கள். தாய் தந்தையாரை வணங்கி எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தால் வெற்றியே நிச்சயம். அதே போல் கலைத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா இரவு பகலாக உழைக்க வேண்டியும் இருக்கு. அடுத்தவர்களுடைய வேலையும் தானே வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய நிலைமைகளானது உருவாகுங்க. எனினுமே உதவிகள் கிடைக்கும். வரவேண்டிய பணமானது இழுபறியாக இருந்தாலுமே வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருந்து சந்தோஷமான செய்திகளானது வரும். தொண்டர்கள் உங்களுடைய சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. மாணவர்களுக்கு புத்தம் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். படிப்பில் முன்னேற்றங்களானது இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதே போல பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் உறவுகளானது பற்றின இப்பொழுது சிறந்து காணப்படுங்க. நண்பர்கள் மூலமாக அனுகூலங்களானது கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்த வியூகங்களை அமைப்பீர்கள். வழக்கு விஷயங்களிலுமே உங்கள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியானது கிடைக்கும். தந்தையாருடன் உறவானது வந்து பார்த்திங்கன்னா பிரகாசிக்கும். பிதுர்ஜி சொத்துக்கள் உங்களை வந்தடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒற்றுமையானது இருக்குங்க. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். கடன் விவகாரங்களுமே உங்களுக்கு கட்டுக்குள் இருக்குங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறது. விரைவான சிந்தனை மற்றும் தகவமைப்பு தேவைப்படும் வாய்ப்புகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது. உங்களுடைய புதுமையான யோசனைகளுக்கு அதிக தேவை வந்து பார்த்திங்கன்னா இருப்பதனால சக ஊழியர்கள் உங்களுடைய நுண்ணறிவுகளை வந்து பார்த்திங்கன்னா தேடலாம். மேலுமே நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்களுக்கு விவேகமான முடிவெடுப்பதை ஊக்குவிக்கிறது. உங்கள் பட்ஜெட்டை மதிப்பாய்வு செய்து நீங்கள் சேமிக்கக்கூடிய பகுதிகளை அடையாளம் காண்பதை கணியுங்கள். முதலீடுகள் வந்து பார்த்திங்கன்னா நேர்மறையான முடிவுகளை தரக்கூடும். ஆனாலுமே உறுதியளிப்பதற்கு முன் முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி செய்வது முக்கியம். திடீர் செலவுகளை தவிர்த்து உங்களுடைய நீண்டகால நிதி இலக்குகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். வர இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலையான மற்றும் பாதுகாப்பான நிதி அடித்தளத்தை உறுதி செய்வீர். உங்களுடைய உடல் நலம் பொதுவாக வலுவாக இருக்கும். ஆனால் வேலை மற்றும் தளர்வுகளுக்கு இடையில் சமநிலையை கண்டறிவது அவசியம். உடற்பயிற்சி அல்லது நிதானமான நடைபயிற்சி மூலமாக வழக்கமான உடல் செயல்பாடுகளை உங்களுடைய வழக்கத்தில் இணைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய உணவில் கவனமாக இருங்கள் மற்றும் நீரோட்டமாக இருங்கள். சுய கவனிப்புக்கு முன்னுரிமை அளிப்பது உங்களுடைய ஆற்றல் மட்டங்களை அதிகமாக்கவும் உற்சாகத்தை உயர்த்தவும் வந்து செய்யும். அதே போல உங்களுடைய வீட்டிலும் வெளியிடத்திலுமே பிறருடைய முழு ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய வேலை தொடர்பாக மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இடமாற்றத்திற்கான கோரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். மாணவர்களுக்கு தேர்வு, விளையாட்டு போட்டிகளை போன்றவற்றில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான காலமாக இது இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.